ஆ போதும் தேங்காய்.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு செவிலிமேடு ஏரிக்கரை மேற்கு கைலாசநாதர் கோவிலில் அமைந்துள்ள சிவலிங்க திருமேனிக்கு நூறு கிலோ அன்னத்தால் annapishekam செய்து சிறப்பு வழிபாடு ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். வருடந்தோறும் வரும் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு சிவபெருமான் கோவில்களில் அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் செவிலிமேடு ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத மேற்கு கைலாசநாதர் திருக்கோவிலில் இன்று கைலாசநாதர் சிவலிங்க திருமேனிக்கு முதலில் ஐந்து வகை பொருட்களால் அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த நூறு கிலோ அன்னத்தை கொண்டு annapishekam செய்து அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி, கனி வகைகளையும் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து பின்பு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அன்னாபிஷேகத்தினை முன்னிட்டு அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் கோவிலுக்கு வருகை புரிந்து சிவபெருமானை வேண்டி விரும்பி தரிசனம் செய்து சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பொதுமக்களும் annapishekam செய்யப்பட்ட அன்னமும் பிற அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. annapishekam செய்யப்பட்ட அன்னத்தினை உட்கொண்டால் தீராத நோயும் தீரும், ஆரோக்கியம் கூடும், குழந்தை இல்லையே என ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கோயிலில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
தாயினும் சால பருந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்ற.
அவர் எடுக்கிறாரு.
கொஞ்சம் இது பண்ணா.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
உமாபதி அண்ணா பின்னாடி தான் நின்னுந்தாரு. உமாபதி அண்ணா.
போலாம்பா.